கன்னி ராசிக்கான பலன்கள். வணக்கம் நண்பர்களே, How is Today இருபத்து நான்கு சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க போகும் விஷயம் ஆடி மாதம் கன்னி ராசிக்கான பலன்கள் பற்றி. இந்த மாதம் கன்னி ராசிக்காரர்கள் எதற்கு கவனிக்க வேண்டும், எதில் வெற்றி பெறலாம் என்று இப்போது பார்ப்போம். வேலை மற்றும் பொருளாதாரம். இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். தொழில் புரியும் நபர்களுக்கு முன்னேற்றங்கள் காணப்படும். செலவுகள் அதிகரிக்கும், அதனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் அமைதி மற்றும் ஒற்றுமை நிலவலாம். உறவினர்களுடன் சிறிய முரண்பாடுகள் ஏற்படலாம், அவற்றை பொறுமையுடன் சமாளிக்க வேண்டும். புதிய உறவுகள் உருவாக வாய்ப்புள்ளது. காதல் மற்றும் திருமணம். காதல் விவகாரங்களில் சிறிய சிக்கல்கள் ஏற்படலாம், அதனால் சுமூகமாக அணுக வேண்டும். திருமணம் குறித்த புதிய முயற்சிகள் சாதகமானவையாக இருக்கலாம். ஆரோக்கியம். சுறுசுறுப்பும் உற்சாகமும் அதிகரிக்கும். எளிதில் சோர்வு மற்றும் உடல்நல பிரச்சினைகள் ஏற்படலாம், அதனால் நன்றாக கவனம் செலுத்த வேண்டும். யோகா மற்றும் தியானம் செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது. பரிகாரம் மற்றும் பரிசுத்திகள். ஆடி வெள்ளி வழிபாடு செய்ய வேண்டும். ஆடி அமாவாசைக்கு பித்ரு தர்ப்பணம் செய்ய பரிந்துரைப்படுகிறது. திருவிளக்கு பூஜை செய்து ஒளியுடன் தொடர்புடைய பரிகாரங்களை செய்யலாம். இது தான் கன்னி ராசிக்கான ஆடி மாத பலன்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். மற்ற வீடியோக்களுக்கு காத்திருங்கள். நன்றி.